இது வந்து பூனைக்காளின்னு சொல்லிட்டு ஒரு கொடி வகை. அவரை நினச்சி நாங்கள் போட்டோம். நல்லா கல கல கலன்னு வந்தது. ஒரு வயலட் கலரில் பூ அழகாக இருந்தது. நான் டபுள் பீன்ஸாக இருக்கும்னு நினச்சேன். அவரைனதை இப்போ வந்து டபுள் பீன்ஸுன்னு மாற்றிட்டோம். சரி, டபுள் பீன்ஸு செய்யலாம், நல்லா வரட்டும் அப்படின்னு நினச்சோம். அது நல்லா காடு மாதிரி வளர்ந்தது. நல்லா கொத்து கொத்தாக அழகாக திராட்சை கொத்து மாதிரி அங்கங்கே அழகாக இருந்தது. சரி, நாங்களும் விட்டுட்டோம். அப்புறம் இந்த பூவை எடுத்து நெட்டில் போட்டு சர்ச் பண்ணி பார்த்தா இது பேர் பூனைக்காலி, நிறைய விஷயங்களுக்கு ரொம்ப நல்லது, நரம்பு பிரச்சனைகள் தீருமாமா, ஆண்மை குறைவை தவிர்க்குன்றாங்க. அப்புறம் எலும்பு முட்டி வலி அதுக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. சரி, அப்புறம் செஞ்சு பார்த்தா துவர்ப்பாக இருந்தது. ஒரு சிலவங்க என்னென்னா இதை நிறைய சாப்பிடக்கூடாது, பித்தம் அப்படின்னாங்க. சரி, ஒரு நாள் செஞ்சு பார்த்தா நாக்கெல்லாம் ஒரே துவர்ப்பு. அதனால் செடியவே எடுத்துட்டோம் நாங்கள் அந்த செடியவே. இதுதான் இதுதான் அதோட காய். எப்படி கொத்து கொத்து.